ஒரு பள்ளியில் உள்ள ஒரு பள்ளியில் உள்ள பதினைந்து ஆசிரியர்களின் சராசரி வயது நாற்பத்தி ரெண்டாகும். ஒரு பள்ளியில் உள்ள பதினைந்து ஆசிரியர்களின் சராசரி வயது நாற்பத்தி ரெண்டாகும். அந்த ஆசிரியர்களின் வயதானது அந்த ஆசிரியர்களின் வயதானது லைன் பை லைனாக எழுதிக்கோங்க. முப்பத்தஞ்சு, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி எட்டு, எக்ஸு, அடுத்தது எக்ஸ் ப்ளஸ் எயிட்டு, நாற்பது. முதல்ல முப்பத்தஞ்சு, அடுத்தது நாற்பத்தி ரெண்டு, அடுத்தது நாற்பத்தி எட்டு, அடுத்தது எக்ஸு, அதுக்கு அடுத்தது எக்ஸ் ப்ளஸ் எயிட்டு, அடுத்தது நாற்பது, அடுத்தது நாற்பத்தி மூணு, அடுத்தது ஐம்பது, அடுத்தது நாற்பத்தாறு, அடுத்தது ஐம்பது, அடுத்தது முப்பத்தி ஏழு, அடுத்தது முப்பத்தி ரெண்டு, அடுத்தது முப்பத்தி எட்டு, அடுத்தது நாற்பத்தி ஒன்று, அண்ட் லாஸ்ட் வந்து நாற்பது. எனில் எக்ஸின் மதிப்பை கண்டுபிடித்து ஆசிரியர்களின் வயதையும் கணக்கிடுக. ஆசிரியர்களின் வயதையும் கணக்கிடுக.